என் தங்கப்பிள்ளையே, பேரதிர்ஷ்ட செய்தி கொண்டு இந்த வராகி உன் இல்லத்திற்குள் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இன்று நான் உனக்கு சொல்லக்கூடிய இந்த விஷயம் நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொண்டாயானால் நாளை உன்னுடைய வீட்டில் பேரதிசயம் நடப்பதை உன்னால் தெரிந்து கொள்ள முடியும். என் குழந்தையே, உன்னோடு என்றும் என்றென்றும் நான் இருக்கிறேன் என்பதனை நீ தெரிந்து கொண்டாயல்லவா? அப்படி இருக்கும் பொழுது அம்மா எந்த சூழ்நிலையிலும் உனக்கு நல்லதை எடுத்துச் சொல்வேன் என்பதனையும் நீ புரிந்து கொள்வாயல்லவா? இந்த நேரத்தில் இந்த வராகி உன் முன்னால் கொண்டு வந்து நிற்கின்ற ஒரு விஷயமானது உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பேரதிசயத்தையும் ஒரு பெருமகிழ்ச்சியையும் நிச்சயமாக நடத்திவிட வேண்டும் என்பதுதான். நாளைய தினம் வியாழக்கிழமை அல்லவா? நான் இன்று கையில் எடுத்திருப்பது அந்த குபேர பகவானை. என் பிள்ளையின் வாழ்க்கையில் இருக்கின்ற பல பிரச்சனைகளும் என் பிள்ளையின் வாழ்க்கையில் இருக்கின்ற பல சோதனைகளும் இந்த பணத்தை அடிப்படையாக கொண்டதாகவே இருக்கின்றது. பணத்திற்கு அதிபதியான குபேர பகவானை வழிபடும் பொழுது நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும் அல்லவா? உன்னுடைய வீட்டில் குபேர பகவானினுடைய சிலை இருக்கும் பட்சத்தில் நான் சொல்கின்ற இந்த ஒரு பொருளை அதற்கு அடியில் நீ வைத்துவிடு. நிச்சயமாக இந்த வாழ்க்கை பல மாற்றங்களை உனக்கு கொடுக்கும். என் குழந்தைக்கு இருக்கின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளையும் சற்று என்னவென்று சிந்தித்துப்பார். எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்திருந்தாலுமே எல்லா பிரச்சனைக்கும் மூலாதாரமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்றால் அதுதான் இந்த பணம். இந்த பணம் என்ற ஒன்று மட்டும் உனக்கு தேவைக்கு இருந்து விட்டது என்றால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு நீ விரும்பி நிற்கின்ற அத்தனையையும் உன் கைகளில் ஒப்படைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளை, எந்த நிலையிலும் ஒரு மனிதன் தவறான பாதைக்கு செல்கிறான் என்றால் அந்த இடத்தில் இந்த பணம்தான் மிக பெரிய முக்கிய பங்காக வகித்திருக்கும். இது இல்லாததினால் அதை தேடுவதற்காக தவறான பாதைகளை தேர்ந்தெடுத்து விடுகின்றார்கள். இப்படி ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஒவ்வொரு விதமான கஷ்டங்கள், ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் வாழ்க்கையில் ஒவ்வொரு விதமான வேதனைகள் தொடர்ந்து வந்து இந்த வாழ்க்கையில் பல பிரச்சனைகளையும் சோதனைகளையும் அனுபவித்து கொண்டிருக்கின்ற என் பிள்ளை நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் என்றாவது ஒரு நாள் நமக்கு நல்லது நடந்து விடாதா என்று சொல்லி நீ ஏங்கும் பொழுது உனக்கான நன்மைகளை நடத்தி கொடுக்க நான் வருகிறேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வராகி உன்னோடு நிற்கின்ற இந்த நேரம் இனி உனக்கு என்னதான் நடந்தாலும் அதிலிருந்து உனக்கான மகிழ்ச்சியை நான் முழுமையாக உனக்கு பெற்று கொடுக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும்.
என் குழந்தையே, உன் தாயானவள் நான் உன் முன்னால் நிற்கின்ற இந்த நேரத்தில் நீ எதற்கும் சட்டென்று மனமுடைந்து விடாதே. எந்த சூழ்நிலையை கண்டும் சட்டென்று என் குழந்தை பதற்றமடைந்து விடாதே. உன்னை தேடி நான் வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் உன்னை சுற்றிலும் இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிசயத்தை கொடுக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் இந்த வராகி நான் எந்த நிலையிலும் உன்னை காக்க ஓடோடி வருவேன் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என்ன நடந்தது ஏது நடந்தது என்றெல்லாம் சொல்லி என் பிள்ளை வருந்தி கொண்டிருக்காதே. உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை நான் உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்த நினைக்கின்றேன். என் குழந்தையே, பணத்தால் நம்மை அவமானப்படுத்தினார்கள். பணம் என்ற ஒன்று இல்லை என்று சொல்லி மற்றவர்கள் மத்தியில் உன்னை கேவலப்படுத்தினார்கள். நாம் ஏன் இருக்கிறோம் என்று நினைக்கின்ற அளவிற்கு உன்னுடைய மனதிற்குள் மிகுந்த கஷ்டத்தை கொடுத்தார்கள். உன்னை தேடி தேடி வந்து துன்பத்தை கொடுத்தார்கள். நீ யாருடைய கதையும் நமக்கு வேண்டாம், யாரோடும் நாம் எந்த வகையிலும் தொடர்பு கொள்ள வேண்டாம் என்று சொல்லி நீ ஒதுங்கி இருந்த பொழுதிலும் கூட வேண்டும் என்றே உனக்கு இந்த வாழ்க்கையில் பல இன்னல்களையும் சோதனைகளையும் உனக்கு கொடுக்க தொடங்கினார்கள் அல்லவா? இதையெல்லாம் தேவையில்லாது எண்ணிக்கொண்டிருக்காதே. இதையெல்லாம் தேவையில்லாமல் என் குழந்தை நீ யோசித்து கொண்டிருக்காதே. உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா உண்மைகளையும் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். உனக்கு நடக்கக்கூடிய நன்மைகளை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டு உனக்கு நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் நீ தெளிவாக தெரிந்து கொண்டு எப்பொழுதும் மனமகிழ்ச்சியோடு நீ இருக்க வேண்டும். எப்பொழுதும் மனத்தெளிவோடு நீ நின்று கொண்டிருக்க வேண்டும். நிலை தடுமாறி நிற்காமல், மனம் தடுமாறாமல் உனக்கு வேண்டியதையெல்லாம் உறுதியாக பெற்றுக்கொண்டு எப்பொழுதும் என் குழந்தை நீ பேரானந்தப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும் என்பதனை நான் உனக்கு இன்றே முடிவு செய்ய வந்துவிட்டேன். அம்மா சொல்கின்ற மாற்றங்களை எல்லாம் நீ ஒவ்வொன்றாக வாழ்க்கையில் செய்து கொண்டுதான் இருக்கின்றாய். ஒவ்வொரு பரிகாரங்களும் உன் வாழ்க்கையில் பல திருப்பங்களை தந்து கொண்டுதான் இருக்கின்றது. நீ பணத்தை கொடுத்து யாரிடத்திலும் ஏமாந்து விடாதே. உனக்கு அதை செய்தால் இது கிடைக்கும், இதை செய்தால் அது கிடைக்கும் என்று ஒருவர் சொல்கிறார் என்றால் நிச்சயமாக அவர்கள் தெய்வத்திற்காக எதையும் உன்னிடத்தில் செய்யவில்லை என்றுதான் அர்த்தம். அவர்களினுடைய சுயநலத்திற்காக இதை செய்கிறார்கள். என் குழந்தையே, தெய்வம் ஒருபொழுதும் அதை கொடு இதை கொடு என்று கேட்பது கிடையாது. அதனால் எப்பொழுதும் தெய்வத்தின் பெயரை சொல்லி உன்னிடத்தில் வந்து நிற்கின்ற ஒருவர் எதையாவது கொடு என்று சொல்லி உன்னால் கொடுக்க முடியாத அளவிற்கு உனக்கு கஷ்டங்களை கொண்டு வந்து கொடுக்கிறார்கள் என்றால் நிச்சயமாக அப்பொழுதே நீ புரிந்து கொள்ள வேண்டும், ஏதோ ஒன்று நம் வாழ்க்கையில் தவறாக நடக்கிறது என்று. ஏதோ ஒரு விஷயம் இந்த வாழ்க்கையில் உனக்கு மிக பெரிய துன்பத்தை கொடுக்கிறது என்று. என் குழந்தையே, இதையெல்லாம் நீ சரி செய்துவிட்டு உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உன்னோடு என்றும் என்றென்றும் நான் இருக்கும் பொழுது உனக்கு வேண்டிய அத்தனை விஷயங்களையும் நான் சரியாக உனக்கு கொடுக்க வேண்டி வருகிறேன் என்பதனை புரிந்து கொள். இந்த வராகி நான் நினைத்து விட்டால் உனக்கு எல்லா விஷயங்களிலும் இருந்தும் மிக பெரிய அளவில் மாறுதலை கொடுக்க முடியும். ஆனால் அதை கொஞ்சம் கொஞ்சமாக நீ படிப்படியாகத்தான் எடுத்து வைத்து அந்த வெற்றியை பெற வேண்டும். ஏனென்றால் நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியும் உனக்கு உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை பற்றி என்னவென்று எடுத்துச் சொல்ல வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் தேவையில்லாத சிக்கல்களுக்குள் என் பிள்ளை நீ சிக்கிவிடக்கூடாது. உன்னை தொடர்ந்து வருகின்ற விஷயங்களை எல்லாம் நீ என்னவென்று சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை தேடி தேடி நான் வந்த பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்தது போல எந்த ஒரு மகிழ்ச்சியும் உனக்கு இருக்கும் என்றால் அதையெல்லாம் நீ பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும். எந்த நிலையிலும் எதையும் கைவிட்டு விடாதே. எந்த சூழ்நிலையிலும் நீ எதையும் நினைத்து வருத்தப்படாதே. நிச்சயமாக உனக்கு நடக்க வேண்டிய எல்லா விஷயங்களுமே நல்லபடியாக நடக்கும் என்பதுதான் இங்கு மிகப்பெரிய உண்மையாக இருக்கும். நீ வேண்டி விரும்பி நிற்கின்ற விஷயங்கள் அத்தனையும் எப்பொழுதும் உனக்கான மகிழ்ச்சியை நிறைவாக கொடுப்பதாகத்தான் இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, இந்த தாயினுடைய அன்போடும் அரவணைப்போடும் உனக்கு வேண்டிய ஒவ்வொரு மாற்றங்களையும் உன் கண் முன்னால் நிறுத்த நான் முயற்சி செய்து விட்டேன். உன் முன்னால் இருந்து நான் உனக்கான ஒவ்வொரு அதிசயங்களையும் நடத்தி தர தயாராகிவிட்டேன். எல்லாவற்றிற்கும் பணம் என்ற ஒன்றிற்கு அதிபதியாக விளங்கக்கூடிய குபேர பகவானையே நம் வசமாக்கி விட்டால் போதுமல்லவா? தேவையான விஷயங்கள் நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். என் பிள்ளையே, பணம் என்ற ஒன்று தேவைக்குத்தான். அதை உனக்கு கொண்டு வந்து தரக்கூடிய பொறுப்பு இந்த வராகி என்னுடையது. அதை நான் செய்துவிட நினைக்கின்ற இந்த நேரம் எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை நீ என்னுடைய வார்த்தைகளை தவிர்த்து விடாதே.
நிச்சயமாக உனக்கு நடக்கக்கூடிய இந்த விஷயத்தை நான் உனக்கு சரியாக நடத்தி தர வேண்டும் என்று முடிவெடுத்து விட்ட பிறகு நீ எந்த நிலையிலும் எதையும் எண்ணி கலங்கிக் கொண்டிருக்காதே. உன்னை சுற்றி வருகின்ற அத்தனைக்கும் நான் பொறுப்பேற்றிருக்கிறேன் அல்லவா? அப்படியானால் நாளைய தினம் வியாழக்கிழமை என்பதனால், குபேர பகவானுக்கு உகந்த நாள் என்பதனால், இந்த நாளில் நான் சொல்கின்ற இந்த ஒரு விஷயத்தை நீ தொடங்கும் பட்சத்தில் அது உனக்கு மிகப்பெரிய நன்மைகளை கொடுக்கும் அல்லவா? என் குழந்தையே, நாளைய தினம் நீ பூஜை வழிபாடுகள் செய்யக்கூடிய நேரத்தில் குபேர பகவானினுடைய சிலை உன் பூஜை அறையில் இருக்கிறதோ அல்லது நீ புதிதாக வாங்கி வருகிறாயோ ஏதோ ஒன்று, அதனை ஒரு தாம்பூல தட்டின் மேல் சில்லறை காசுகளை பரப்பி ஒரு 3 ஏலக்காயை குபேர பகவானுக்கு அடியில் வைத்து நீ அந்த சில்லறை பரப்பிய தட்டின் மீது வைக்க வேண்டும். என் குழந்தையே, இது போன்று வியாழக்கிழமைகளில் அவருக்கு ஒரு நெய் தீபம் ஏற்ற வேண்டும். அவருக்கு முன்னால் ஒரு கண்ணாடி கிண்ணத்தில் சில்லறைகளை நிரப்பி வைக்க வேண்டும். அவரை வணங்கச் செல்லும் பொழுதெல்லாம் அவ்வப்பொழுது அந்த சில்லறைகளை நீ கையை போட்டு எடுத்து எடுத்து அந்த சத்தத்தை குபேர பகவானினுடைய செவிகளுக்குள் கொண்டு சேர்க்க வேண்டும். இப்படி நீ தொடர்ந்து செய்து கொண்டே இருப்பாயானால் நிச்சயமாக உனக்கு எந்தெந்த இடங்களிலிருந்தெல்லாம் பணவரவு வர வேண்டுமோ, உன்னுடைய உழைப்பிற்கு ஏற்ற ஊதியம் கிடைக்க வேண்டுமோ என்பது ஒவ்வொன்றையாவது பார்த்து பார்த்து உனக்கு உன்னுடைய உழைப்பிற்கு என்னவெல்லாம் உன்னை தேடி வர வேண்டுமோ அதை சரியாக உன்னிடத்தில் தேடி வர வைத்து விடுவார் இந்த குபேர பகவான் என்பதனை நீ மறந்து விடாதே. கேட்கின்ற பிள்ளைகளுக்கு இல்லை என்று சொல்லி வந்து நிற்கின்ற பிள்ளைகளுக்கு கேட்டதை அள்ளி கொடுப்பவர் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை மறுப்பதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை என்னவென்று தெரியாதது போல இருப்பதற்கு நீ எப்பொழுதும் தயாராகி விடாதே. தெய்வம் உனக்கு சொல்லிக் கொடுக்கும் பொழுது அதை என்னவென்று புரிந்து கொண்டு நீ அதனை அடுத்த கட்டத்தை நோக்கி பயணம் செய்துவிடு. நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் உனக்கு நன்மைகளை கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. உன்னை தொடர்ந்து வருகின்ற விஷயங்கள் எல்லாவற்றிலும் உனக்கான பேரதிசயங்கள் எல்லாம் நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. அதுபோலத்தான் வியாழக்கிழமையில் குபேர பகவானினுடைய அருளை பெற்று என் குழந்தை உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாவற்றையும் நீ நிலையாக பெற்றுவிட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே.
என்றும் இந்த வராகி உனக்காக உன்னோடு இருக்கிறாள் என்பதனை நீ மறக்கக்கூடாது. நல்ல நேரம் வரும்பொழுது இந்த வாழ்க்கை உனக்கான நல்ல வாய்ப்புகளை உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். தெளிவில்லாத பல விஷயங்கள் உனக்கு இந்த வாழ்க்கையில் மிக பெரிய தெளிவையும் இனிமேல் கொடுக்கட்டும். பணம் என்ற ஒன்று கைகளில் வந்தவுடன் நாம் ஆடிவிடக்கூடாது. அது இல்லாத பொழுது என்னென்ன கஷ்டங்களை அனுபவித்தாய், இந்த மனிதர்கள் என்னென்ன வகைகளில் எல்லாம் நம்மை அவமானப்படுத்தினார்கள் என்பது எப்பொழுதும் உன்னுடைய தெளிவில் இருக்க வேண்டும். உன்னை சுற்றி வருகின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டாயானால் உனக்கான நல்ல மாற்றங்கள் ஒவ்வொன்றும் நல்லபடியாக நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். உனக்கான நன்மைகள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உறுதியான நம்பிக்கையை கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, நான் உன் நிலையையும் உன்னுடைய சூழ்நிலையையும் நிச்சயமாக மாற்றித்தர முடிவு செய்து விட்டேன். உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களையும் நான் உனக்கே உனக்கானதாக கொண்டு வந்து தர தயாராகிவிட்டேன். இனி உன்னை சுற்றிலும் இந்த வாழ்க்கையின் ஒவ்வொரு அனுபவங்களையும் நீ பெற்றுக்கொண்டு எப்பொழுதும் நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி எல்லாமுமாக இந்த வாழ்க்கை உனக்கு ஒரு அதிசயத்தை நடத்தட்டும். குபேர பகவானை மனதார நினைத்து நீ செய்யும் பொழுது இதை எல்லாவற்றிலும் முதலில் உனக்கு நம்பிக்கை என்ற ஒன்று இருக்க வேண்டும். நம்பினால் மட்டும்தான் நமக்கு கிடைக்கும் என்ற எண்ணம் உனக்குள் வந்துவிட்டாலே அது போதும். என் குழந்தையை, சரியான பல காரணங்களுக்காக இந்த வாழ்க்கை உன்னை இந்த நிலையில் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறது. அதனால் சூழ்நிலையை புரிந்து என் பிள்ளை வாழ்க்கையின் முன்னேற்றத்தை தொட தயாராக இரு. இந்த ஏலக்காயை வைத்தால்தான் பணம் கிடைக்குமா என்று என் குழந்தை சொல்லாதே. உன்னுடைய முயற்சியும் உழைப்பும் உனக்கான வெற்றியை உன் அருகில் கொண்டு வந்து நிறுத்தும் பொழுது இந்த தீய எண்ணங்கள் கொண்ட மனிதர்களால் ஏதாவது ஒரு தடைகள் உருவாக்கப்படும். அந்த தடைகளை இந்த ஏலக்காய் நிச்சயமாக தடுத்து நிறுத்தும் என்பதுதான் உண்மை. தெய்வ சக்தி நிரம்பிய விஷயங்கள் உன் இல்லத்திற்குள் இருக்கும் பொழுது அங்கே உன்னுடைய விருப்பங்கள் எல்லாமுமே கொஞ்சம் கொஞ்சமாக நிறைவேறும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி எந்த நேரத்திலும் உனக்கு வெற்றிகள் என்பது உறுதியானதாக இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதுமல்லவா? இனி எப்பொழுதும் உனக்கு வாழ்க்கையின் சந்தோஷத்தின் உச்சத்தை நான் காணத்தான் வேண்டும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.